ஜெய் சாய்ராம். ஓம் ஸ்ரீ சத்ய சாய்ராம். ஜெய் சாய்ராம். புட்டபர்த்தியில் இருக்கக்கூடிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கின்ற இடத்துல ஆப்போசிட் சைடில் SAI SARVA DHARMA COLONY என்ற ஒரு காலனி இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, அதாவது நெடுநாளைய நோய் உள்ளவர்கள், அது ஆந்திராவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், மும்பாயாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், ஸோ அப்படி பக்த கோடிகள், சாயினுடைய பக்த கோடிகள் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் இந்த இடத்துக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இது மெயின் ரோடு, அந்த மெயின் ரோடுக்கு ஆப்போசிட்டில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது எதிர்க்க இருக்கக்கூடிய சர்வ தர்ம சேவா காலனின்னு ஒரு காலனி இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் ரூம்ஸ் கிடைக்கும். அதாவது நோயாளிகள் கூட வருகின்ற அட்டெண்டரில் வந்து இங்கே வந்து இது தங்கலாம். மிக குறைந்த விலையில் இந்த இடத்துல வந்து ரூம் ஃபெசிலிட்டிஸ் நம்ம சாய் பக்த கோடிகள் இந்த இடத்துல விடுதிகள் கட்டி பலவிதமான நோயாளியினுடைய அட்டெண்டர்ஸர் வந்து தங்குற மாதிரி இந்த இடத்துல வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அடியேன் வந்து இந்த இடத்துல தான் நான் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களுடைய தொண்ணூத்தொம்போதாவது பிறந்த நாள் அன்று அங்கே ரூம் கிடைக்காததுனால இந்த இடத்துல வந்து தங்கினேன். ஏற்கனவே நம் நண்பர் மூலியமாக இந்த இடம் வந்து எனக்கு கிடைக்கப்பெற்றது. ஸோ நீங்கள் சத்யசாய் பிரசாந்தி நிலையம் வருபவர்கள் அங்கே ரூம் கிடைக்கலன்னா கூட இந்த இடத்துல வந்து தங்குனீங்கன்னா நமக்கு இரநூறு முந்நூறு ரூபாயில் நமக்கு டபுள் பெட் கொண்ட ரூம்ஸ் வந்து இங்கே கிடைக்குது. ஸோ அதை பக்த கோடிகள் இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய இந்த சர்வ தர்ம காலனியை நீங்கள் பயன்படுத்துங்க. மேலும் இந்த இடமானது ஆறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து, பிரசாந்தி நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்தலமாகும் இந்த இடம். இந்த தெருவில் வந்து லாட்ஜு, நிறைய லாட்ஜிங் இருக்குது. குறைந்த விலையில் நமக்கு கிடைக்கும். இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய். போன ஆண்டு வந்து இரநூறு ரூபாய்க்கு தங்கினேன். இந்த ஆண்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். நானும் எனது நண்பரும் இணைந்து இந்த இடத்துல ரூம் போட்டு, ஏன்னா அங்கே ரூம் கிடைக்கல பிரசாந்தி நிலையத்தில். ஏழு எட்டு மணி வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்து தங்கி பஜனையெல்லாம் பார்த்துட்டு இப்போ திருப்பியும் ஈவினிங் பூஜாவுக்கு கிளம்பி போயின்ட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோடு, மக்கள் பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நமக்கு என்னுடைய அபிலாஷையை இந்த பதிவிலே தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து பக்த கோடிகளும், அது இல்லாமல் நோய்த்தன்மைகள் இருக்கவங்களும் இந்த இடத்துல வந்து நீங்கள் பாபானுடைய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அந்த ட்ரஸ்ட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி, மெடிக்கல் ட்ரஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணி எப்போ வரணும் என்ன வரணும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த ட்ரஸ்ட்டு மூலியமாகவும் நீங்கள் பயன்படுத்திக்குமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளும் உங்கள் டிகேஎஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்கக்கூடிய சர்வ தர்ம காலனியிலிருந்து உங்கள் டிகேஎஸ் புட்டபர்த்தி.